ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா யூடியூப்பில் வீடியோலாம் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்னோடய வேலைகள் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். நேற்று விலாகில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூம் வந்து பெயிண்ட் வந்து ஒரு 90% கிட்ட வரைக்கும் அடிச்சிருந்தோம். அது வரைக்கும் காமிச்சிருந்தேன். அங்கங்கே பட்டி பார்த்த இடம் மட்டும் கொஞ்சம் அடிக்காமல் இருந்தது. அதுதான் நான் இப்போ வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். இதை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ரூமு அப்புறம் இன்னொரு ரூம் இருக்கிற ஷெல்ஃப் எல்லாமே வந்து ட்ரெஸ் எல்லாம் மடித்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இன்றைக்கி இந்த வேலைகள் தான் வந்து போயிட்டுருந்தது. பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்காமல் இருந்ததோ அங்கெல்லாம் வந்து அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ லாஸ்ட்டாக அடித்த ரூமில் அந்த ஷெல்ஃப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெயிண்ட் அடிக்கும்போது அங்கங்கே லைட்டாக சிந்த தான் செய்யும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரப்பில் வந்து லைட்டாக தண்ணி நினச்சிட்டு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சாலே அது எல்லாமே வந்து வந்துடுது. ஃபஸ்ட்டு எல்லாமே வந்து நல்லா தண்ணி தொட்டு தேய்ச்சிட்டு ஒரு துணியெல்லாம் நல்லா துடைச்சிட்டு திருப்பி ஒரு ஈர துணியெல்லாம் துடைச்சிட்டு கடைசியாக ஒரு காஞ்ச துணியெல்லாம் வந்து துடைச்சி விட்டுட்டு இந்த வாட்டி இந்த ரூமில் வந்து லாஃப்ட்டில் வந்து நிறைய திங்ஸ் எதுவும் வந்து தம்ப் பண்ண போகிறது கிடையாது. இந்த ரூமில் லாஃப்ட்டு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் விட போகிறேன். தேவையில்லாததெல்லாம் எடுத்து தூக்கி போடுறதெல்லாம் வந்து எடுத்து தனியாக வச்சுருக்கிறேன். தேவையானதை மட்டும் வந்து அந்த ரூம் லாஃப்ட்டில் வந்து எல்லாமே போட்டுடலான்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி ரூம் ரெண்டு ரூமில் இருக்கிற ஷெல்ஃபை அரேஞ்ச் பண்ணுறது எதுவுமே நான் வந்து வீடியோ வந்து எடுக்கலாங்க. அரேஞ்ச் பண்ணினதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத மட்டும் தான் வந்து காமிச்சிருக்கிறேன். ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லாமல் இருக்குதுங்க, நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அப்பப்போ மட்டும் அப்படியே லைட்டாக வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல. இந்த ஷெல்ஃபு ஃபுல்லாகவே வந்து நல்லா தொடச்சி விட்டதுக்கப்புறமா இந்த ரூமை ஒரு தடவை நல்லா பெருக்கி தள்ளிட்டு மாப் போட்டு விட்டுட்டேன். கம்ப்ளீட்டாக இந்த ரூமை வந்து இன்றைக்கி முடிச்சிட போகிறேன். என்னதான் நம்ம கீழே நியூஸ் பேப்பர் போட்டு நம்ம பெயிண்ட் பண்ணாலுமே அங்கங்கே லைட்டாக சிந்ததாங்க செஞ்சுது. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சாலே வந்துடுது, இருந்தாலும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கிற மாதிரி தான் இருந்தது. அதுதான் கொஞ்சம் கையில் வந்து ஒரு மாதிரி வெள வெளன்ட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. ஷெல்ஃபில் எல்லாமே தொடச்சி அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஷெல்ஃபில் வந்து தேவையில்லாத கிளாத்தில் நிறைய வச்சுருப்பேன், அதில் தான் போட்டு வச்சிட்ருக்கேன். மேல் ஷெல்ஃபில் மட்டும் வந்து நியூஸ் பேப்பர் வந்து போட்டு விட்டுருக்கிறேன். ரெண்டு ரூமில் இருந்த ஷெல்ஃப் எல்லாமே ட்ரெஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கலைஞ்ச மாதிரி தாங்க இருந்தது. எல்லாத்தையும் அப்புறம் கொண்டு வந்து இந்த ரூமில் வந்து போட்டு புதுசாக அப்படியே ஃபஸ்ட்லேருந்து வந்து மடித்து வச்சேங்க. இதெல்லாம் வந்து ரெண்டு ரூமில் இருக்கிற ட்ரெஸ்லாம் வந்து மடித்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு எனக்கு கரெக்டாக ஒரு 2.5 மணி நேரம் கிட்ட வந்து ஆயிடுச்சு. பொறுமையாக தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட் அடுக்கு வந்து காலியாக விட்டுருக்கிறேன். அதில் வந்து அவங்களுடைய ஃபைல் ஐட்டம்லாம் வந்து வைப்பாங்க. அப்புறம் என்னோடய ஆரி ஒர்க் மெட்டீரியல்ஸ் எல்லாமே மேலே தான் வச்சுருப்பேன். அதெல்லாம் இன்னும் வந்து சரி பண்ணல. அதெல்லாம் அதுக்கப்புறமா ஈவினிங் மேலே தான் சரி பண்ணிவிட்டு வந்து வைக்கணும். அப்புறம் ரெண்டு அடுக்கு அவங்களுடைய ட்ரெஸ்ஸும், அடுத்த அடுக்கு என்னோடய ட்ரெஸ்ஸு, கடைசி அடுக்கெலாம் பில்லோஸ்லாம் வந்து அடுக்கி வைப்பேன். இந்த ரூம் ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மேல் அடுக்கில் வந்து பெட்ஷீட்டு, அதுக்கப்புறம் இந்த பையில் க்ரீன் கலர் பையில் வந்து பார்த்திங்கன்னா ரெயின் கோட்டு, ஜர்கின் எல்லாமே அதில் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் இடம் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. அங்கே வேறு எதனாவது வந்து வைக்கணும். ரெண்டாவது அடுக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்சசரிஸ் ஐட்டம், வளையல், மேக்கப் ஐட்டம் எல்லாமே இந்த அடுக்கில் வந்து வச்சாச்சு. இது எல்லாமே வைக்கிறதுக்கு தாங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்தேன். இப்போ இதெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த ஷெல்ஃப் வந்து இப்போ கரெக்டாக இருக்குதுங்கிறதுனால இனிமே அவ்வளோ சீக்கிரம் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து வாங்க மாட்டேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் வச்சு அரேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா பொறுமையாக வேணால் வந்து வாங்கிக்கலான்ட்டு வந்து விட்டுட்டேன்.
அடுத்த அடுக்கில் வந்து பார்த்திங்கன்னா சாதனாவோட ட்ரெஸ் இருக்கும். அடுத்த அடுக்கில் வெற்றிக்குட்டியோட ட்ரெஸ். இது எல்லாமே பாக்ஸ் ஐட்டத்தில் போட்டு வச்சுருக்கனால நம்மளுக்கு எடுத்து வைக்க நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் ட்ரெஸ்ஸஸ் கலைஞ்சி போகாமலே இருக்கும். பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இந்த பாக்ஸ் எல்லாமே பழசாகிடுச்சு. இது எல்லாமே புதுசு வந்து பண்ணணும். பண்ணும்போது நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். கீழே கடைசி அடுக்கில் வந்து பசங்களுடைய ஸ்கூலுக்கு note, books, craft work item எல்லாமே கீழே கடைசி அடுக்கில் அடுக்கி வச்சுருக்கிறேன். அதுவும் அந்த அக்சசரிஸ் ஐட்டம் அந்த ரெண்டு ஷெல்ஃபையும் வந்து சாதனா தாங்க அரேஞ்ச் பண்ணினேன். அவள் அதை பண்ணி கொடுத்தனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இந்த ரெண்டு ரூம் ஷெல்ஃப்லேயும் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி பசங்களை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனில் விட்டுட்டு அந்த வேலையெல்லாம் போயிட்டு இருந்தது. ஈவினிங் மேலே வந்து நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. மேலே காலையில் துணி போட்டிருந்தேன். எல்லாமே வந்து டியூஷன்லேருந்து வரத்துக்குள்ளே லைட்டாக நனைஞ்சிருச்சு. அப்புறம் வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ள அந்த ஹேங்கரில் வந்து ஷர்ட்லாம் மாட்டி விட்டுருந்தேன். இங்கே வீட்டுக்குள்ளேயே சின்னதாக ஒரு கொடி கட்டி இங்கே வந்து எல்லாமே போட்டு விட்டுருக்கிறேன். இப்போதைக்கு வீடு கொஞ்சம் கண்ணாபின்னான்னு தாங்க இருக்கும். பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா பழையபடி எல்லாமே அங்கே அதாவது அந்தந்த இடத்துல இருக்கும். அது வரைக்கும் இப்படி தான் இருக்கும் வீடு. பார்த்திங்கன்னா அந்த ரூமில் லாஃப்ட்டில் இருந்த திங்ஸ் எல்லாமே கொண்டு வந்து இந்த சின்ன ரூமில் தான் வந்து வைக்க போகிறோம். அதனால தான் அந்த பாக்ஸ் எல்லாமே கொண்டு வந்து இங்கே வச்சுட்டேன். எது எது தேவை தேவையில்லைங்கிறதெல்லாம் பார்த்து கொண்டு வந்து தான் வச்சுருக்கிறேன். இது எல்லாமே இங்கே சாதனா அப்பா அம்மா நைட்டு டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்கும்போது எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் எல்லாம் கீழே கண்ணாபின்னான்னு வச்சுருக்கிறேன். இந்த பாக்ஸ் எல்லாமே மேலே வச்சிட்டோம்னா கொஞ்சம் இந்த ரூம் ஃப்ரீ ஆகிடும். அதை வச்சதுக்கப்புறமா கடைசியாக காமிக்கிறேன். எனக்கு காலையிலேருந்து கொஞ்சம் வேலைகள் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால நான் கிச்சன் கிட்டே நான் ரொம்ப வரவே இல்லைங்க. காலையில் சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா பாத்திரத்தை விளக்கி வச்சேன். அதுக்கப்புறமா சேர்ந்த பாத்திரம் தாங்க இவ்வளோக்கும் வந்து சேர்ந்துருச்சு கடகடன்ட்டு. இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்ததுனால நைட்டு சாப்பாடு நான் செய்யவே இல்லை. சாதனாப்பா தான் வந்து பண்ணினாங்க. அதனால தான் கிச்சன் இந்த கோலத்தில் வந்து இருக்குது. நைட்டு பருப்பு சாதம் தான் வந்து செஞ்சாங்க. மாவு எதுவுமே இல்லை. இனிமேல் தான் மாவு அரைச்சி போடணும். பருப்பு சாதம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு ரொம்ப கம்மியாக வேக போட்டுட்டாங்க. சாதம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் டேஸ்ட் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால சாப்பிட்டது போக மீதி கொஞ்சம் நிறையவே மீந்துருச்சு, கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடுச்சி. பார்த்திங்கன்னா நம்ம அதெல்லாம் வந்து சில்கிக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கிச்சன் ஃபுல்லாக வந்து நல்லா கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் எல்லாமே கழுவி விட்டால் தாங்க எனக்கு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். எனக்கு கிச்சனுக்குள்ளே வந்ததுமே பார்த்ததுமே பயங்கர டென்ஷன் ஆகிட்டேன். ரொம்ப கடுப்பாகிடுச்சிங்க. எப்படா இதெல்லாம் செஞ்சு முடிக்க போகிறோங்கிற மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் கடுப்புலேயே தான் அந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு எப்போதுமே கிச்சன் வந்து சமைக்கும்போது பார்க்க நீட்டாக இருக்கணுங்க. எனக்கு நான் அந்த இன்றைக்கி கிச்சனுக்குள்ளேயே வரலங்கிறனால தான் கிச்சன் இந்த கோலத்தில் இருக்குது. எனக்கு பாத்திரமே ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வேறு வழியில் நாம தான் செஞ்சாகணும். இருந்தாலும் பாத்திரம் விளக்கிறதுக்கு சாதனா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. நான் விளக்கி விளக்கி கொடுக்க அவ கழுவி கொடுத்தா கொஞ்சம் நிறைய இருந்ததுனால கிச்சன் வேலையை முடிச்சதுக்கப்புறம் தாங்க எனக்கு கொஞ்சம் டென்ஷனே கம்மியாச்சு. பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து முடிச்சுட்டேன். இப்போ பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு வந்து பாருங்கள். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடி முதல் வெள்ளி வேறு. அதனால் பார்த்திங்கன்னா பூஜை ஷெல்ஃப்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா முதல் வெள்ளிக்கெலாம் படைக்கலான்ட்டு தான் பிளானில் இருந்தேன். ஆனால் வேலைகள் அதிகமாக இருக்குங்கிறனால முதல் வெள்ளி வந்து படைக்க போகிறது கிடையாது. அதனால் சும்மா ஷெல்ஃப் மட்டும் வந்து லைட்டாக வந்து தொடச்சி விட்டுருக்குறேன். பூஜை பாத்திரங்கள் எல்லாமே வந்து விளக்குறதுக்கெலாம் டைம் இல்லை. நாளைக்கு வேணும்னா அகலில் வந்து விளக்கு ஏற்றிக்கலான்ட்டு இருக்கிறேன். அதனால் பூஜை பாத்திரங்கள் எல்லாமே எடுத்து தனியாக வச்சுட்டேன். அது எல்லாமே கிச்சனில் ஃபுல்லாக வந்து பெயிண்ட் அடித்து முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக பூஜை ஷெல்ஃப் அரேஞ்ச் பண்ணும்போது தான் அப்போ தான் வந்து பூஜை பாத்திரங்கள் எல்லாமே விளக்கி வைக்கலான்ட்டு இருக்கேன். அது வரைக்கும் வந்து விளக்க போகிறது கிடையாது. அந்த வேலையை முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ரூமில் வந்து மேலே லாஃப்ட்டில் எல்லாமே அடுக்கி வச்சாச்சு. இந்த பெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டப்பையிலலாம் தேவையில்லாத ட்ரெஸ்ஸு தாங்க, கிழிஞ்சது, போடாமல் இருக்கிறது, சின்ன சின்னதாக போன ட்ரெஸ்ஸெல்லாம் வச்சுருக்கிறேன். அதெல்லாமே பிடி துணிக்கு எல்லாமே யூஸ் பண்ணுறது. அதெல்லாமே அப்புறமா கடைசியாக தான் வந்து மடித்து ஒரு அட்டை பாக்ஸில் எடுத்து வைக்கணும். அந்த ரூமில் லாஃப்ட்டில் இருந்த திங்ஸ் எல்லாமே கொண்டு வந்து இந்த ரூமில் வந்து வச்சாச்சுங்க. எல்லாமே முக்கியமாக தேவையானது தான் இருக்குது. தேவையில்லாதெல்லாம் எடுத்து கொண்டு போய் வெளியில் வராண்டாவில் வச்சாச்சு. கிச்சன்லேயும் ரொம்ப லாஃப்ட்டில் ரொம்ப வைக்க போகிறது கிடையாது. அதேமாரி அந்த ரூமும் லாஃப்ட்லேயும் ரொம்ப எதுவும் வைக்க போகிறது கிடையாது. எல்லாமே இந்த ஒரே ரூம்லேயே முடிச்சிடலான்ட்டு இதுமாரி அடுக்கி வச்சுருக்கிறோம். பார்த்திங்கன்னா இது இன்னொரு ரூமும் லாஃப்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து வைக்கல. இப்போதைக்கு புதுசாக வாங்கின டிவி பாக்ஸு, 2 ஹெல்மெட்டு, அதுக்கப்புறம் அந்த லேடர் வந்து வைக்கணும். அப்புறம் இப்போதைக்கு அந்த பெரம்பு ஊஞ்சல் எடுத்து மாட்டி விட்டுருக்கிறேன். அது கொஞ்சம் நாளைக்கு தான் பசங்க அடம் பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா திருப்பி கொண்டு வந்து இந்த ரூமில் மேலே தூக்கி போட்டுடுவேன். அவ்வளோதான். மற்றபடி இந்த ரூமில் எந்த திங்ஸ் வைக்க போகிறது கிடையாது. காலையிலேருந்து இன்றைக்கி வேலை ரொம்ப அதிகம் தாங்க. 2 ரூம் ஷெல்ஃப் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு, கிச்சன் வேலை, பசங்களையும் பார்த்துக்கிட்டு யூடியூப் வேலையும் பண்ணிக்கிட்டு கரெக்டாக போயிட்டு இருந்தது. டைமே இல்லை, கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. இந்த வேலைகள்லாம் முடிக்கிறதுக்கு நைட்டு 10 மணி ஆகிடுச்சு. இனிமேல் ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து படுக்க வேண்டியதுதான். இன்றைக்கி இந்த விளாக் இதோட நான் முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.